கமல் தயாரிப்பில் ரஜினி நடிக்கிற படம், அந்த படம் வந்து சுந்தர் சி இல்லைன்னு வெளியே போயிட்டார். அதுக்கு காரணம் வந்து கமல் சொல்லிட்டாரு, கதை சரியில்லைங்க, எங்கள் ஹீரோ கதை பிடிக்கல, எனக்கு அந்த கதை சரியாக இல்லை, அதனால் கிளம்பிட்டார். அதோட பிரச்சனையை முடிச்சிடுங்க, முடிஞ்சு போச்சு. எப்போயுமே ஒரு படத்துக்கு கதை ரொம்ப முக்கியம். சரி, இதை சொல்லி நகர்ந்துட்டார். உண்மையிலே கதை தான் முக்கியம். அதுக்கப்புறம் 1008 அடுக்கடுக்கான கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. வெளியிருந்து கதை வாங்க முடியாதா, கதாசிரியர்களே இந்த ஊரில் இல்லையா அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. கமல் அதுக்கும் ஒரு பதில் சொல்லியிருந்தார். வந்து இப்போ இருக்கிற இயக்குநர்கள், இளைஞர்கள், அப்புறம் வந்து கொஞ்சம் பழைய இயக்குநர்கள் அல்லது புதியவர்கள் யார் வந்தாலும் சரி, அந்த படம் கதை நல்லா இருந்தால் அந்த படத்தை நாங்கள் டேக் அவுட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு. இந்த பேட்டிக்கு அப்புறம் ராஜ்கமல் ஃபிலிம்ஸை தேடி பல உதவி இயக்குநர்கள், கதாசிரியர்கள் தங்களுடைய கதைக்காக அங்கே போய் கதை வேணுமா உங்களுக்கு, கதை ரஜினி சாருக்காக கதை பண்ணியிருக்கோம், உங்களுக்காக கதை பண்ணியிருக்கோம், ஒரு முறை கேளுங்க, கதையை நாங்கள் அனுப்புகிறோம், படித்து பாருங்கள் அப்படின்ற அளவுக்கு போயிருக்காங்க. இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இது எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அது உண்மையாகவே நான் கூட சில ஹீரோக்களுக்கெல்லாம் சொல்கிறேன், ஒரு படம் ஜெயிச்சாதான் நாங்கள் வந்து அடுத்து அந்த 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 டைரக்டர் கூட நாங்கள் வந்து பயணம் பண்ணுவோம், அதை பயணம் பண்ணுவோம்னு நடிப்போம். ஒரு படம் ஜெயிக்கலைன்னா நாங்கள் புது டைரக்டர் கூட நாங்கள் வந்து நடிக்க மாட்டோம் அப்படின்னு. இவங்க வந்ததே புது டைரக்டர் மூலியமாக தான். ஒரு அறிமுக டைரக்டர் இல்லாமல் நீங்கள் எப்படி வந்திருப்பீங்க? நீங்கள் வந்து சரி, நீங்கள் புதுமுகன்னு அந்த டைரக்டர் வேணான்னு சொல்லியிருந்தா எங்களுக்கு வந்து ரஜினி, கமல், சிவகார்த்திகேயன், கவின், இது மாதிரி பிரதீப் ரங்கநாதன் இது மாதிரி தான் வேணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணியிருந்தாங்க ஆகும் வந்து. அதை தாண்டி கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த கதைக்கு ரஜினி எப்போவுமே ஒரு மதிப்பு கொடுக்கக்கூடியவர். அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டது என்னென்னா, நாவலாசிரியர் இருக்காங்க இல்லைங்களா, பிரபல நாவலாசிரியர்கள், கமர்ஷியலாக எழுதக்கூடியவர்கள். கமர்ஷியல் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, கமல் தயாரிக்க ரஜினி நடிக்கக்கூடிய அந்த படம் வந்து ஒரு பக்கா கமர்ஷியல் படம், ஒரு ஜனரஞ்சகமான படம். அந்த படத்தை குறுகிய காலத்தில் தன் நண்பருக்காக நடிச்சு கொடுக்குறாரு. இந்த நண்பருக்காகன்ற ஒரு விஷயத்துக்கு ரஜினி சொன்ன ஒரு கதையும் ஒன்று இருக்குது. சரி, இந்த கதை எப்படி இருக்கணும், யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னு ஒரு முழுக்கம் முடிவு பண்ணும் பொழுது சிலர் ராஜ்கமல் அலுவலகத்தில் சிலர் வந்து முடிவு பண்ணதுன்னா, ஏன் நம்ம வந்து ஜனரஞ்சகமாக எழுதக்கூடிய பட்டுக்கோட்டை பிரபாகர், ராஜேஷ்குமார், இன்னும் சில பேர், இவங்ககிட்டேருந்து ஏன் நம்ம கதை வாங்கக்கூடாது? ஏன்னா ஒரு காலகட்டத்தில் கோடான கோடி ரசிகர்களுடைய இதயங்களை கட்டி போட்டவர்கள் அந்த எழுத்தாளர்கள். இங்கே ராஜேஷ்குமார்லாம், ராஜேஷ்குமார் நாவலை படிப்பதற்காக அந்த கட்டு பஸ்லேருந்து இறங்கி பிரிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஸ்பாட்டில் விற்று போயிடும். அதாவது